அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்களாம்.
எடுத்துன்னு வந்தாரு. என்ன அப்படியே பார்த்து போயிட்டு இருக்கு. உனக்கு கேரட்டு தானே எடுத்துன்னு வர சொன்னேன், நீ அந்த வண்டி தானே கை காட்டினானே. நான் அந்த வண்டி கை காட்டினானா, கேரட்டுன்னு சொல்லி தொலை வேண்டியதானடா. அந்த வண்டியில போய் காய் எடுப்போனா கட்டி கேரட் ஒரு துணில இவ்வளோ போ.
கதற.
அப்பதான் மச்சான் மடி மடியே போறேன்.
எனக்கு தோசை மாவு நேற்று வேற வாங்கி விட்டேன், திரும்ப எப்படி?
உங்க காலையிலே இதை பண்ணி உங்களுக்கு எதாவது செஞ்சிருந்தாங்க ஜி. அது
அதுக்கு உங்க அம்மா முட்டை எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன்.
வேற
பீட்ரூட் கேரட் ஒன்றும் எக்கு போட்டு பேன் கேக் செஞ்சு கொடுத்துட்றான் அவனுக்கு. சாப்பிட்டுட்டு அதே எடுத்து போவான். சரியா? இவன் இப்போ வரைக்கும் பால் குடிச்சிட்டு தானே வந்தான். என்னதுக்கு இவனுக்கு இப்போ பேசுவீங்க? அவன் மொழியை மட்டும் பாருங்க,
இது நேபாளி
ஒரு மணி நேரம் குடிச்சிட்டு தானே வந்திருக்கு.
எனக்கு இவனை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா உடம்பு நல்லா போடும்.
அதை நினைச்சுதான் வருத்தமா இருக்கு எனக்கு. இவன் எடுத்துட்டு போய் விட்டுருங்க ஜி, எங்கேயாவது தொங்குறதுக்கு வைக்கிறதுக்கு. ஏன்னா சாப்பிடுற சாப்பாடு அப்படியே அவங்க மாதிரி உடம்பு தங்கிடக்கூடாது. நம்ம நாய்ங்களை எங்க பாத்துட்டு இருக்கிறோம்.
சத்தியமா நாய் இருக்குது. ஒரு நாள் எடுத்தா அடிச்சு அடிப்போம், 2 நாள் வரவே இல்லை அது.
திரும்ப அடி விழுகல.
இல்ல, அதுக்கப்புறம் அது வந்துச்சு. அப்ப இதோட இன்னும் கொஞ்சம் குட்டியா இருந்துச்சு. அப்படி ஊருக்கு போயிட்டு இருந்துச்சு. வெளியே வந்து அப்பதான் இது ஏதோ ஒண்ணு இருந்துச்சு அந்த ட்ரம்மு மேல.
ஆள் இருக்கா அத்தை? அதான் சொன்னேன், ஏற்கனவே அன்னைக்கு ஒரு நாள் வாங்கி வச்சேன்.
அது பீஸ் பீஸா வச்சு அன்னைக்கு மாதிரி வளர்க்க வேண்டியது.
விபிக்கு கொடுங்க, இன்னும் கழுவுல. ஆமா, வச்சா தொலைக்கிறப்ப குளிச்சா அது ஒரு இதா இருக்கும்.
கோல்டு இல்லையா இது?
கேரட் தானே?
அதை கேட்குறேன். ஜூஸ் காலையில வெறும் வச்சு கோல்டு எதுவும் ஆகாதான்னு கேட்குறேன்.
இதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, இது வெஜிடபிள்ஸ் தானே ஜி.
வெஜிடபிள்ஸ் கோல்டு
அதோட நம்ம இப்ப சக்கரை கிக்கரை போட்டோம்னா கூட இங்க பாருங்க, இது சின்னது தானே, அடிக்கும்.
இவ்வளோ பெருசாக போடுவாங்க. அது அடிக்க மாட்டேது. அதான்
காலையிலே மழை தூறுது.
நீங்க கரண்ட் போயிடும் சொன்னீங்களா? சரி, நிறைய துணி அங்கங்க கிடக்குது, அதை ஒரு லோட் போட்டு விட்டுட்டேன்.
ஆமா, வினோத் சொன்னான்.
யார் சொன்னது? பத்திரகாளி அம்மாவா?
வினோத் சொன்னான்.
அப்படியா? சரி, லோடு நேத்து அப்புறம் இருக்கிற துணியை எடுத்து உள்ள போட்டுக்கலாம். காஞ்சிச்சுன்னா காணும். நான் இப்போ செஞ்சு தரேன். போடுறோம். இப்பெல்லாம் ஏன் தெரியுமா ஜி இவ்வளவு கோல்டுல கூட குளி.
அந்த நேரமா
சரி, நானும் வரேன். போதும். எனக்கா
உமக்கே உமக்கே. ஏ, உங்களுக்கு மட்டும் கிடையாதா? இப்ப நீங்க இது எடுக்கிறப்ப சொல்.
தண்ணி ஜக்கு காணோம்.
ஆமாடியா, இந்த இருக்கு.
தண்ணி ஜக்குங்க. ஹலோ, இங்க தானா வீட்டுல?
இன்னும் வீட்டுல தானப்பா. ஏய் தஸ்வந்த், எழுந்து வந்து உச்சப்பா. கிளம்புவா. தஸ்வந்த் ரெடி ரெடி, சீக்கிரம் ஆகு, பிரஸ் பண்ணு போ.
மகனே, நேற்று மட்டும் ஓன் அழுற.
கொஞ்ச நேரம் போட்டு விட்டுருங்க, இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சு ஒரு நிமிஷத்துக்கு போட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஜி. நீங்க சொன்னீங்கன்னா இதை குடிச்ச, இல்லைன்னா இதே உங்களே குடிக்க வச்சிருப்பேன். இந்தாங்க, நாங்க வச்சிருக்கோம் அந்த பக்கம் பேபிக்கு. எனக்கா? எனக்கு என்ன பாட்டு? மல்லிகைப்பூ.
ரெடியா
அப்படியா? சரிம்மா சரிம்மா, அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கோ. ஸ்கூலுக்கு ஒன்று இருக்கு, 1:30 வரும், அவ்வளோதான். அவனா? சரி போதும் மாமா, சாப்பிட்டியா மாமா? இந்த வாட்டி ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் தான். ம், அவன் அப்படிதான் பண்ணுவான், விடுமா. குளி சீக்கிரம். என்னம்மா அவங்க சூப்பர்மா. தண்ணி குடி, தண்ணி குடி, சீக்கிரமா குடி. யோசிப்பாரு, அவர் யோசிப்பாரு என்ன வேணாம்.
அன்னைக்கு எவ்வளோ பேர் இஷ்டம் சொல்றீங்க.
இல்ல, இது white.
White, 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 green, white, red, green, black.
ம் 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 ம்.
Blue.
எது எது?
இது
White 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 white.
white, white, white. இது மஞ்சள்.
ஆமா, மஞ்சள் எல்லோ. சரியா?